பிள்ளையாரப்பா, ம் எடுத்துக்கோ.
ஏங்க இந்த ஊருக்கு நாரையூர்னு எங்க பேர் வந்துச்சு?
கொஞ்சம் பேசாம இரு.
வாங்க, தீபாராதனை எடுத்துக்கங்க.
அவ பிரசாதம் தான் எடுத்துப்பா, தீபாராதனை நீங்க எடுத்துக்கோ.
ஏங்க இந்த பிள்ளையார ஏங்க பொல்லா பிள்ளையாருன்னு சொல்றாங்க?
இப்போ நீ என்ன பொல்லாதவனாக்க போற?
இருங்க இருங்க இருங்க. முதல்ல நீங்க இந்த ஊருக்கு திருநாரையூர்னு எப்படி பேர் வந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க சாமி.
நான் சொல்றேன். அதாவது பட்சி நாரை இருக்க, அது இங்க உள்ள அந்த ஈஸ்வரனை வழிபட்டு முக்தி அடைஞ்சதுனால நாரையூர் திருநாரையூர் ஆயிடுத்து.
ஆ, பாத்தீங்களா?
ஸ்தல புராணம் தெரிஞ்சுக்கிறது தப்பே கிடையாது. இன்னும் ஒண்ணு கேட்டேல, இந்த பிள்ளையாருக்கே பொல்லா பிள்ளையார்னு பெயர் வந்ததுன்னு. பொல்லுதல் என்றால் செதுக்குதல். உளி வைத்து செதுக்காமல் சுயம்புவாக இந்த பிள்ளையார் வந்ததினால் பொல்லா பிள்ளையார் என்று பெயர் வந்தது. பொல்லுதல் இல்லாத பிள்ளையார். பொல்லார் இணையடி நல்லார் தொழுவரே. நான் சொல்லல, சிவஞான போதும்.